டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க ட்ரிபிள் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி வண்டியுடைய ஹச்பி ஐம்பத்தி இரண்டு ஹெச்பி வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது மணி நேரம் தற்போது ஓடி இருக்கங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் ப்ளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி டயர் ஒரிஜினல் டயர் தாங்க நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும் வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டியில் எந்த விதமான வேலையுமே இல்லை ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது டாப் ஆத்தூர் டாப் போட்டிருக்காங்க பம்பர் அவ்வளபலாக இருக்குது பெட்டும் அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய எப்சி கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் கொக்கரையான்பேட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தர்றதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குமந்திரம் மற்றும் அனைத்தோரமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே